முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தியை கூறவே உன்னிடம் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என்னப்பா சொல்கிறீர்கள், என்னிடம் என்ன கூற வேண்டும் என்ற பதற்றத்துடனே நீ கேட்கின்றாய். ஆமாம் தங்கமே, இப்பொழுது உன்னவர் நீ விரும்பியவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தினமும் உன்னையே நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எப்பொழுது உன்னுடன் சேர்வேன் என்ற அவருடைய மனதில் ஞாபகம் அதிக அளவு இருக்கின்றது. ஏதோ காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்க வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது. ஆனால் உங்கள் இருவரையும் உன் அப்பா நான் நிச்சயம் சேர்த்து வைத்து விடுவேன். ஆனால் அதுவரையிலும் உன்னுடைய துணை உன்னை நினைத்து நினைத்து கொண்டு மிகவும் உருகி போய் கொண்டிருக்கின்றார். எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்கள் அப்பா, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை தருகிறீர்கள்? நான் என்ன பாவம் செய்தேன்? என் துணையை என்னிடமிருந்து ஏன் பிரித்து வைத்தீர்கள் என்று உன்னுடைய துணை என்னிடம் கெஞ்சும் பொழுது அவருடைய மனம் எந்த அளவிற்கு உன்மேல் பாசம் இருக்கின்றது என்பது உனக்கு புரிகின்றதா தங்கமே? தினமும் நித்தமும் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு கதறி அழுது கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய திருமண புகைப்படம் மற்றும் நீங்கள் எடுத்த வெளி உலகின் புகைப்படம் அனைத்தையும் பார்த்து கொண்டு அவருடைய மனம் இன்னும் வேதனை அடைகின்றது. இவ்வளவு அன்பையும் காதலையும் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் வைத்து இருக்கும் பொழுது உங்களை நிச்சயம் காலம் பிரித்து வைத்துவிட்டது. ஆனால் காலத்தை போல பழிவாங்க யாரும் முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் நிச்சயம் அந்த காலமே உங்களை சேர்த்து வைத்துவிடும் தங்கமே. கூடிய விரைவில் உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து விடுவார். இருவரும் இவ்வாறு ஒருவர் ஒருவர் மீது அன்பும் அக்கறையும் இருக்கும் பொழுது உங்களை எப்படி தங்கமே நான் பிரித்து வைப்பேன்? நிச்சயம் உங்களை நான் சேர்த்து வைப்பேன். அதற்கான நேரமும் காலமும் இதோ உன் அருகிலேயே வந்துவிட்டது. அவரே உனக்காகவே வந்தவர், உனக்காகவே வாழ்பவர். இனி நீங்கள் இருவரும் சேர்ந்து தான் வாழப்போகிறீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் நிம்மதி மட்டுமே இருக்கும். நான் அதை பார்த்து கொள்கின்றேன். நீ தைரியமாக இரு. யாமிருக்க பயமேன். ஓ முருகா.